இந்த ஏஐ அல்காரிதம் முடிந்துவிட்டால் பங்குச் சந்தையை நான் கைப்பிடியில் வைத்திருப்பேன். அர்ஜுனா, இப்போதா? சொல்லு அர்ஜுன்.
பிரியா, திட்டம் எப்படி போகிறது?
கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. இறுதி சோதனைகளை மட்டும் செய்கிறேன். இந்த ஏஐ வர்த்தகத்தை புரட்சிகரமாக மாற்றப் போகிறது.
அருமை. ஆனால் அதன் நெறிமுறை தாக்கங்களைப் பற்றி நீ சிந்தித்திருக்கிறாயா?
என்ன சொல்ல வருகிறாய்?
உன் ஏஐ சந்தையை அவ்வளவு துல்லியமாக கணிக்க முடிந்தால், அதை வாங்க முடிந்தவர்களுக்கு நியாயமற்ற சலுகைகளை அளிக்காதா? செல்வ இடைவெளியை இன்னும் அதிகரிக்கலாம்.
ஆனால் அதுதானே சந்தை இயங்கும் விதம். சிறந்த தொழில்நுட்பம் வெல்கிறது.
உண்மைதான். ஆனால் நம் பழைய சி எஸ் பேராசிரியர் சொல்வது நினைவிருக்கிறதா? அவர் அந்த பழைய தமிழ் கவிதையை மேற்கோள் காட்டுவார்.
ஓ, அந்த திருக்குறளா? மலர்மிசை ஏகினான் மாணடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார்.
சரியாகச் சொன்னாய்.
ஆனால் இது இங்கு எப்படி பொருந்தும்? நாம் நம் குறியீட்டுடன் மலர்களின் மீது நடக்கவில்லையே.
சிந்தித்துப்பார். மலர்களின் மீது நடப்பவர் உயர்ந்த நெறிமுறைத் தரத்தை குறிக்கிறார். நமது துறையில் அது சிலருக்கு மட்டுமல்ல, அனைவரையும் உயர்த்தும் தொழில்நுட்பத்தை உருவாக்குவதை குறிக்கிறது.
நீ சரியாகச் சொல்கிறாய். நான் தொழில்நுட்ப சவாலில் மட்டும் கவனம் செலுத்தியிருந்தேன். பெரிய படத்தை கருத்தில் கொள்ளவில்லை. ஆனால் இதை எப்படி நெறிமுறையானதாக மாற்றலாம்?
அதுதான் சரியான அணுகுமுறை. நாம் ஏன் சிந்தனை புயல் அடிக்கக்கூடாது? ஒருவேளை சிறிய முதலீட்டாளர்களுக்கு பயனளிக்க ஏஐயை மாற்றலாம், அல்லது சந்தைகளை சுரண்டுவதற்கு பதிலாக நிலைப்படுத்த பயன்படுத்தலாம்.
எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. இதை ஓபன் சோர்ஸ் ஆக மாற்றினால் என்ன? அனைவருக்கும் சமவாய்ப்பு.
இப்போது அதுதான் மலர்களின் மீது நடப்பது. நான் வந்து உதவ வேண்டுமா?
கண்டிப்பாக. காஃபி கொண்டு வா. நமக்கு ஒரு புரோட்டோகால் ஏஐ உருவாக்க வேண்டியிருக்கிறது. இந்த குறியீடு இனி தனிப்பட்ட வெற்றிக்கான பாதை மட்டுமல்ல, இது சமூகத்திற்கு உண்மையிலேயே பயனளிக்கக்கூடிய ஒன்றை உருவாக்கும் வழி. நெறிமுறை பாதையை தேர்ந்தெடுப்பதன் மூலம் நான் வெறும் வெற்றிகரமான திட்டத்தை உருவாக்குவது மட்டுமல்ல, அந்த பழைய ஞானம் வாக்குறுதியளித்தபடி நிலத்தின் மீது நீண்ட காலம் வாழ் அனுமதிக்கும் ஒரு பாரம்பரியத்தை உருவாக்குகிறேன்.
மலர்மிசை ஏகினான் மாணடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார். மலர் போன்ற மனத்தில் நிறைந்தவனைப் பின்பற்றுவோரின் புகழ்வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும்.
Please subscribe.